வணக்கம். சிவபெருமான் ஏன் ஓடு ஏந்தி பிச்சை எடுக்கிறார் என்பதற்கு காளமேகம் நகைச்சுவையாக ஒரு விளக்கம் அளிக்கிறார். மாடு கிடப்பாதம், மனையாள் உடற்பாதி, தேடுதற்கும் பிள்ளை தினைக்கடம்பன் சாடில் அரவாபரணம் பூண அம்பலத்தீர் பிச்சை இறவாமல் இனி என் செய்வர். சிவபெருமானின் மாடு, அதாவது நந்தி பெருமானுக்கு கிடப்பாதம் எனும் நோயாம். கிடப்பாதம் வந்த மாடுகள் எழ முடியாமல் அமர்ந்தபடியே இருக்கும். மனைவியான உமையாளோ பாதி உடலாக இளைத்து விட்டாளாம். பொருள் சம்பாதிச்சுட்டு வர வேண்டிய புத்திரனோ கடம்பவன காடுகளில் பொறுப்பில்லாமல் வெட்டியாக சுற்றிக்கிட்டு இருக்கானாம். இந்த மாதிரி மாட்டுக்கும் உடல்நிலை சரியில்லை, மனைவி பாதியாக இழைச்சி போயாச்சு, பையனும் பொறுப்பு இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருந்தா பாவம் சிவபெருமான் பிச்சை எடுக்காமல் வேற என்ன செய்வார் அப்படின்னு நகைச்சுவையாக பாடுகிறார் காளமேகம். நன்றி.